Hi friends, welcome to Rathi's Samayal channel. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சத்தான ராகி, நடக்கடலை, வெல்லம் இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு உருண்டை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு ஒரு கப் அளவு ராகி மாவு வந்து நான் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் கொட்டிட்டு இப்போ இது கூட உப்போ சர்க்கரையோ நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சும்மா தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம ராகி ரொட்டி வந்து தட்டுறதுக்கு எந்த அளவுக்கு பிசைவோம் அந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு ரொட்டி மாதிரி தட்டுறதுக்கு வராது. தண்ணி கம்மியாக போயிடுச்சு அப்படின்னாலும் ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா அது வந்து வேகறதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் ஆகும். அதனால் நம்ம ராகி ரொட்டிக்கு எந்த அளவுக்கு பிசைவோம் அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சு தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. இந்த மாதிரி கையை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு ஒரு சின்ன பால் சைஸ்க்கு ராகி மாவு அந்த உருண்டை இருக்குது இல்லையா, அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் டேரெக்டாக தோசைக்கல்லே வச்சு தட்டுறேன். கையில் தண்ணி நனைச்சி நனைச்சி நம்ம தட்டும்போது நல்லா வரும். சப்போஸ் உங்களுக்கு இது பயமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாழை இலையில கூட தட்டி அப்புறமா தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மெலிசாக தட்டிக்கலாம், அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக வச்சோம் அப்படின்னாலும் கரிஞ்சிரும், வெந்து வராது உள்ளேயெல்லாம். பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தா ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளே பார்த்திங்கன்னா மேலே கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ அதை திருப்பி போட்டு அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே வந்து நம்ம உருண்டையாக தட்டி தட்டி இந்த மாதிரி ரொட்டி மாதிரி சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து நடக்கடலை எந்த கப்பில் நம்ம ராகி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு வந்து நடக்கடலை எடுத்து அதை லேசாக வறுத்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது தோல் வந்து நீக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ராகி ரொட்டி வந்து எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. இது நல்லா ஆறிடுச்சு. இது கூட நடக்கடலையும் நல்லா தோல் நீக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கப் ராகி மாவு, ஒரு கப் நடக்கடலை, அதுக்கு வந்து அரை கப் அளவு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு ரொம்ப தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்த்தோம்னா ரொம்ப திகட்டும். இப்போ இந்த மூணையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோன்னா நமக்கு வந்து உருண்டை ரெடி ஆயிடும். ஃபஸ்ட்டு ராகி ரொட்டி நடக்கடலையும் ஒன்றாவே போட்டு அரைச்சோம் அப்படின்னா நடக்கடலை வந்து நல்லா அரைப்படாது. அதனால் நம்ம தனித்தனியாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு திருப்பி வந்து ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ராகி ரொட்டி இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு ரொம்ப அரைச்சிடக்கூடாது. ஒரு பல்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னாவே இந்த அளவுக்கு நமக்கு வந்துடும். ஏன்னா ரொம்ப அரைச்சோன்னா ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். அதனால் இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயும் நடக்கடலையும் சேர்த்து அதையும் வந்து நல்லா ரொம்ப அரைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரதுனால பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். அதனால் ரெண்டே ரெண்டு பல்ஸ் மட்டும் வச்சு எடுத்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பொடியாகி வந்துடும். இப்போ இது கூடவே நம்ம ராகி ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சோம்ல ராகி ரொட்டி, அதையும் சேர்த்துட்டு வெல்லத்தையும் சேர்த்து திருப்பி ஒரு பல்ஸில் வச்சோம்னா போதும்.
இந்த மாதிரி நடக்கடலை வந்து அங்கங்கே பருப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப அரைச்சிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். அதுங்காட்டி நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மூணையும் ஒன்றா சேர்த்து திருப்பி ஒரு பல்ஸு வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நடக்கடலை மாவு எனக்கு அங்கங்கே அடியில் நின்றுச்சு, அதனால் நான் கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி நடக்கடலை மாவு அங்கங்கே இருக்கிறத நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நமக்கு தேவையான சைஸு எடுத்து ஒரு பால் மாதிரி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ராகிலே கால்சியம் சத்து அவ்வளோ இருக்குது, வெல்லத்துலேயும் வந்து அயன் சத்து இருக்குது, நடக்கடலை சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ப்ரோட்டீன். இப்போ இதெல்லாம் சேர்த்து டெய்லி ஒரு உருண்டை குழந்தைங்களுக்கு கொடுத்தாவே போதும், ரொம்ப சத்தாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.